ஹாய் சிட்டுக்குருவி சொந்தங்களே, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
முதல்ல எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நேற்றும் வீடியோ போடலை, இன்றைக்கும் வீடியோ எடுக்கவே இல்லை. அதனால் முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இந்த 4 நாளாக கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. அதனால தான். ஏன்னா வியாழக்கிழமை வந்து எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார்ல, அது வியாழக்கிழமை அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போச்சு. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அவங்க இறந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை இறந்ததும் சனிக்கிழமை தான் அதை எடுத்தாங்களே, அவங்கள எடுத்தாங்க. அது 3 நாள் அப்படியே போயிடுச்சா. அப்படி இருந்தும் காலையில் ஒரு ஒரு வீடியோ மட்டும் போட்டேன். அப்புறம் திரும்ப ஞாயிற்றுக்கிழமை போகி, இவ்வளோ நாள் நான் அம்மா வீட்டில் இருந்தேன். அங்கே தான் அண்ணா இறந்துட்டாங்க. அங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஹஸ்பண்ட் வந்து சென்னையிலேருந்து வந்தாங்க. அப்புறம் அவங்க கூட இங்கே வந்துட்டேன்னா, இங்கே வந்ததும் வீட்டு வேலை, அப்புறம் பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவுறது, வீடு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க்கு. அதெல்லாம் முடிஞ்சிட்டு அப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் போயிட்டு வாங்கிட்டு வரவே 3-4 மணி போல் ஆயிடுச்சு.
அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் எப்போவுமே அவங்க வந்திருந்தாலுமே சரி வீடியோ எடுக்கணுமே போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோவா அவங்கள நான் கேர் பண்ணிக்கவே மாட்டேன். எதுவும் அவங்க கேட்டால் கூட வீடியோ போடணும், கொஞ்சம் நேரம் இருங்க, கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டே இருப்பேனா, அதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சரி அப்புறம் இது ஃபெஸ்டிவல் டைமு இப்போவும் அப்படி சொன்னால் அவங்க ஏதாவது நினைப்பாங்க, ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படி சொல்லக்கூடாது இல்லையா. அதனால சரி அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோ, இந்த ஒரு 2 நாள் கொஞ்சம் கேப் விட்டு அப்புறமா வீடியோ போட்டுக்கலாம் அப்படி சொல்லி தான் வீடியோ எடுக்கலை.
இன்னைக்கு பொங்கல்லாம் எல்லாம் வச்சுட்டிங்களா? உங்களோட பொங்கல்லாம் எப்படி சிறப்பாக போகுதா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இந்த தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் எல்லாரோட கவலையும் வந்து இனி சரியாக போயிடும். யாருக்கும் எந்த இதுவும் வராது.
நாங்கள் 4:30 மணிக்கு தான் பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அதை படையல் போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு 6, 6:30 ஆகிடும். அப்புறம் வச்ச பொங்கலை திரும்ப கொண்டு போயிட்டு அம்மா வீட்டில் கொடுக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயில் எப்படி அம்மா வீட்டிலே இருப்பாளோ அந்த மாதிரி நிலைமை தான் என் நிலைமை.
நாளைக்கும் வீடியோ போடுவேனா என்னன்னு தெரியலை. ஏன்னா அம்மா வீட்டுக்கு போனால் தான் நமக்கு தான் எந்த வேலையுமே இருக்காதுல்ல. அதனால் நாளைக்கு மாட்டுப் பொங்கல் கொண்டாட அங்கே அம்மா வீட்டுக்கு போய்ட்டோம். அதனால் வீடியோ ரெடி பண்ண டைம் இருக்கும். பொங்கல் வீடியோவும் கண்டிப்பாக வரும். நாளையிலேருந்து தினமும் 3 வீடியோ வரும். பாருங்கள். எல்லாம் வந்து ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். அப்புறம் வந்து எதுவும் சொந்த பந்தம் கூட அப்புறம் மற்ற எல்லார் கூடயும் எந்த சண்டை பிரச்சனை எதுவும் இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுட்டு மனசு விட்டு அவங்க கூட பேசுங்க. ஏன்னா வந்து நம்ம இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான். யாருக்கு எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் மனசுக்குள்ளே வந்து எந்த பகை அப்புறம் கோபம் அதெல்லாம் எதுவுமே வைக்க வேணாம். ஏன்னா திடீர்னு நமக்கு எதுவும் ஆகும் என்ன ஆகாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இருக்கிறது ஒரு வாழ்க்கை தானே, அதை சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். அதெல்லாம் வந்து இப்போது இடைப்பட்ட இந்த ஒரு வாரத்தில் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எல்லாரோட ஃபேமிலிக்கும் ஹாப்பி ஹாப்பி பொங்கல்.
எல்லாரையும் நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
ஏன்னா ரொம்ப நேரம் பேச முடியல.
என்ன காரணம்னா கரும்பு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு பல்ல ரெண்டும் ஒரே வலியாக இருக்குது. அதை
அதனால் ஏதேதோ எக்கச்சக்கமாக செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு என்னைய மாதிரி அவதிப்படாதீங்க. அளவாட சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க. நிறைய புது புது படம்லாம் போடுறாங்க டிவியில், எல்லாத்தையும் பாருங்கள்.
காசு பணம் எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் போகும். ஃபேமிலி கூட இந்த மாதிரி நல்ல நாள், அப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போ தான் வந்து நம்ம ஒன்றா சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் வந்து ஃபேமிலி கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
வீட்டில் எதுவும் ஹெல்ப்னா பண்ணுங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து, ஏன்னா வீட்டில் லேடிஸ்க்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டாலே அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க.
சரி ஓகே, நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.